அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான வீடுகளில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னால் அந்த பணத்தை சேவ் பண்ண முடியல, நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண முடியல, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். அதே போல் எவ்வளோதான் கவனமாக இருந்தாலும் சண்டைகளும் நோய்களும் வரதான் செய்யுது. நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி நான் வீட்டுக்குள்ளே போனால் உணர்றேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நம்மளுடைய வீட்டு வாசப்படியின் நிலைவாசலின் கதவில் தப்பி தவறி கூட இந்த விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நிலைவாசல் கதவை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரப்படி நிலைவாசல் படி என்பது அவங்களுடைய குலதெய்வத்தினுடைய அம்சமாகவும் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய லக்ஷ்மியின் மறு உருவமாகவே கருதப்படுது. பூஜை ரூமை நம்ம எந்த அளவுக்கு புனிதமாகவும் முக்கியமாகவும் கருதுகிறோமோ அந்த அளவுக்கு நிலை வாசல் படியும் கதவும் நம்ம கருதணும். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நிலைவாசற்படியும் கதவும் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். குறிப்பாக சாமி உருவங்களை கதவில் வைக்கக்கூடாது, கதவில் செதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கதவை நம்ம அடிக்கடி திறப்போம். ஸோ அந்த கதவு ஆடும்போது அந்த கதவில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சாமி உருவங்களும் ஆடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஸ்டிக்கர் கூட ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரப்படி கதவில் எந்தவித சாமி படமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டின் அமைப்பின் பிரகாரம் கதவு எப்பெல்லாம் ஆடுதோ அப்போ சாமியும் ஆடும். அதனால் அந்த வீட்டிற்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களும் நிலையற்ற ஒரு தன்மையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கதவில் எந்த ஒரு சாமி படமும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு சிலர்லாம் விநாயகர், மகாலட்சுமி, பெருமாள் இந்த சாமி உருவங்களை கதவுல மரத்தால் செதுக்கி வச்சிருப்பாங்க. இது வந்து அந்த வீட்டுடைய கதவு திறக்கும் போதும் மூடும் போதும் சில நேரம் வேகமாக போய் கதவை அடித்து சத்தத்தை எழுப்பும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய நேர்மறையான ஆற்றலை கெடுப்பதாகவும் வீட்டிற்கு நடக்க இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிலையற்ற தன்மையாக மாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நிலைவாசப்படி என்பது நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய மறு உருவமாகவும் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சி தரக்கூடிய லக்ஷ்மியின் அம்சமாகவும் கருதப்படுவதால் அந்த நிலைவாசல் படியில் நாம் அமரக்கூடாது, தலை வைத்து படுக்கக்கூடாது. மேலும் நிலைவாசல் படியில் எதர்ச்சியாக நம்ம தும்பிட்டோம் அப்படின்னா உடனே தண்ணி தெளிச்சிடணும். அப்படி தண்ணி தெளிக்காமல் விட்டோம் அப்படின்னா கடவுளை அவமானப்படுத்துவதற்கு சமமாக கருதப்படுது. இந்த போல விஷயங்களால தான் வீட்டிற்கு பண விரயம் ஏற்படுது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய சண்டைகளாக மாறுகிறது. சின்ன ஒரு நோய் வந்தால் கூட அது மிகப்பெரிய நோயாக மாறுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன விஷயம் தானே, இதை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படும். எங்களுக்கு சாமி படம் வச்சே தீரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிலைவாசல் படிக்கு மேலே சூரிய பலகை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பெரும்பாலும் எல்லா வீடுகளிலுமே அந்த சூரிய பலகையில் தான் சாமி படத்தை வைப்பாங்க. ஆனால் நவீன காலங்களில் தொழில்நுட்பம் வளர்ந்ததால் கதவுல செதுக்காமலே டிஜிட்டல் முறையில் கதவுல சாமி படங்களை உருவாக்குற தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. அதனால் சீக்கிரத்தில் சாமி படங்களை உருவாக்கிடுறாங்க. ஆனால் சூரிய பலகையில் வைக்கக்கூடிய சாமி படங்கள் தான் மிகவும் விசேஷமானது. ஏன்னா அந்த சாமி படம் நிலையாக இருக்கும், அதில் எந்தவித ஆட்டமும் ஏற்படாது. அதில் விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகர், பெருமாள் இது போல் பல்வேறு விதமான சாமி படங்களை வச்சுக்கலாம். அது வீட்டிற்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். மேலும் ஸ்வித்விக் சின்னத்தையும் ஓம் என்ற சின்னத்தையும் வைப்பதன் மூலம் வீட்டிற்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் எனக்கு தெரிந்த பல்வேறு வீடுகளில் இந்த முத்திரைகளும் இந்த சூரிய பலகையில் சாமி படங்களும் இருக்குது. அது அந்த வீட்டிற்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் பணவரையும் அதிகமாக கொடுத்துருக்கு. நீங்களும் வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒருவேளை சூரிய பலகையே இல்லை, வெறும் கம்பி மட்டும் தான் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான சாமி படங்களை அது ஃபோட்டோவாகவோ அல்லது ஸ்டிக்கராகவோ அல்லது சின்ன சிலையாக கூட வைத்து நீங்கள் வழிபடலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஸ்டிக்கராக கூட நீங்கள் கதவுல வைக்கக்கூடாது. எந்தவித சாமி பட உருவங்கள் கதவில் இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. மாவிலை தோரணம், நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் மாவிலை தோரணம் கட்டினீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாவிலை தோரணம் என்ன பண்ணும் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை நல்ல தெய்வீக நறுமணம் கொண்டதாக கருதப்படுது. இதனால் வீட்டிற்குள் வரக்கூடிய கந்திஷ்டிகள், பில்லி, சூனியம், ஏவல் இது போல் எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாவிலை தோரணத்திலிருந்து வரக்கூடிய அந்த நல்ல நறுமணம் அந்த வீட்டுக்குள் நுழையக்கூடிய நபர்களுக்கு நல்ல எண்ணத்தையும் நல்ல சிந்தனையும் தரும். நீங்கள் ஏதாவது விசேஷம், முக்கிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தான் பெரும்பாலும் மாவிலை தோரணங்கள் கட்டுவாங்க. ஏன்? அந்த விசேஷம் நல்லபடியாக முடியணும், எந்தவித தடங்களும் ஏற்படக்கூடாது. அப்படி தடங்கள் ஏற்படுத்தணும்னு எண்ணத்தோடு வருவங்களை கூட அது மாற்றணும் என்பதற்காக தான் பெரியவங்க நல்ல விசேஷங்கள், சுப விசேஷங்கள் நடக்கும்போது நிலைவாசல் படியில் மாவிலை தோரணம் கட்டுவாங்க. ஏன்னா மாங்கொத்தை சொறி வைப்பாங்க. சாதாரண நாட்களில் இது தேவைப்படாது என்பதனால்தான் நாம் மாவிலை தோரணம் சாதாரண நாட்களில் கட்டுவதில்லை. ஆனால் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை மாவிலை தோரணம் கட்டும் பழக்கம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டு நல்ல விஷயங்களும் நல்ல சக்திகளும் நிறைந்திருக்கும், நல்ல தெய்வீகமான ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கும். அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.